இயக்குனர் விக்ரமன் இந்த பெயர் தமிழ் மக்கள், தமிழ் சினிமா ரசிகர்கள், ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்கள், உலகம் முழுக்க பறந்து விரிந்திருக்கிற அனைத்து மக்களும் மறக்கவே மாட்டார்கள். ஏனெனில் அது நம் பண்பாட்டில் கலந்தது, நம் இரத்தத்தில் கலந்தது இந்த பெயர். குடும்பமான படங்கள், பாசமான படங்கள், உறவு முறைகளுக்குள் விட்டு கொடுத்தல், இவை அனைத்தையும் நாம் விக்ரமன் சார் படங்களை பார்க்கலாம். அவருக்கு இன்று பிறந்தநாள், அவருக்கு நாம் வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்வோம். இயக்குனர் விக்ரமன் சார் அவர்கள் இளைஞர்கள் குடும்பங்களை ஒன்று சேர்த்து கொண்டாட வைத்து ஃபீல் குட் மூவிஸ்களை படைத்து தனக்கென தனி ரசிகர்கள் கூட்டத்தை உருவாக்கியவர். தனது முதல் படமான புது வசந்தம் நட்புக்கு இலக்கணமாகி ஒரு புதிய ட்ரெண்ட் சென்டரை உருவாக்கிய ஹைக்கூ அது. நான்கு இளைஞர்கள் ஒரு இளம்பெண் ஒன்றாக இருந்தால் தவறாக பேசும் இந்த சமூகத்தில் புது வசந்த படத்தில் அதை அருமையாக செய்து மக்கள் அனைவரையும் ரசிக்க வைத்திருப்பார். புது வசந்தம் என்கிற படம் தமிழக அரசின் சிறந்த இயக்குனர் மற்றும் சிறந்த படத்திற்கான இரண்டு விருதுகளை பெற்றது. அடுத்து பெரும்புள்ளி, கோகுலம், நான் பேச நினைப்பதெல்லாம், பூவே உனக்காக, சூரிய வம்சம், உன்னை நினைத்து, வானத்தைப் போல உள்ளிட்ட பல வெற்றி படங்களை கொடுத்தவர், காவிய படங்களை கொடுத்தவர். பூவே உனக்காக அந்த படம் நடிகர் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்த படம். அதன் வசனங்கள் இன்றளவும் ஒவ்வொரு காதலர்களும் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சரத்குமார் நடித்த சூரிய வம்சம் இருநூறு நாட்களுக்கு மேல் ஓடியது, குடும்பங்கள் கொண்டாடியது. இன்று வெற்றி படங்களாக அமையும் ஃபீல் குட் மூவி என்று பேசப்படும் வார்த்தைகளுக்கு அடித்தளமிட்டவர் இவர்தான். இவரின் படைப்புகள், அந்த படைப்புகள் தான் ஃபீல் குட் மூவிலாக முன்னுதாரணமாக இருந்தது. திரையுலகில் புது வசந்தமாக வீசியவர், தன் படைப்புகளால் பெரும்புள்ளியாக உயர்ந்தவர், திரையுலகில் புதிய மன்னர்களை உருவாக்கியவர், சூரிய வம்சம் போன்ற உயர்ந்த குடும்பத்தில் இருந்து வந்தவர் விக்ரமன். வானத்தைப் போல மனமடைத்தவர். சங்கங்களுக்கு இவரால் பெரும் மரியாதை கிடைத்தது. நான் பேச நினைப்பதெல்லாம் உலகம் பேச வேண்டும் என்று நினைத்தவர் பேசி கொண்டிருக்கிறது. பூவே உனக்காக மூலம் தளபதி விஜய் திரையில் மிக உயரத்தில் உச்சாணி கொம்பில் உயர்த்தி வைத்தவர். அவருக்கு நன்றாக நடிக்க தெரியும் என்பது அந்த படத்தின் மூலம்தான் வெளிப்பட்டது. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் என்று சங்க உறுப்பினர்களின் குடும்பங்களுக்கு தன்னையே கொடுத்தவர். பிரியமான தோழி கரம் பிடித்தவர். ரசிகர்கள் இன்னும் உன்னை நினைத்து கொண்டிருக்கிறார்கள். விக்ரமன் சார், நீங்கள் இருக்கும் இடம்தான் என்றுமே கோகுலம். உங்கள் நல்ல மனதிற்கு நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன், நன மன நிம்மதியுடன், குடும்பத்தில் மகிழ்ச்சியுடன் மீண்டும் புது வசந்தமாக திரையுலகில் நீங்கள் புதிய படைப்புகளை கொடுத்து புகழுடன் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுகள் வாழ வேண்டும். இன்னொரு ஃபீல் குட் மூவி படைக்க வேண்டும். புது வசந்தம் மீண்டும் பிறக்க வேண்டும். இரண்டாவது இன்னிங்ஸில் இறங்கி செஞ்சுரி அடிக்க வேண்டும் என்று ரசிகர்கள், சக கலைஞர்கள் அனைவரும் உங்களது பிறந்த நாளில் எங்களது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை இதயபூர்வம் தெரிவித்து வேண்டுகோள் விடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களிலும் உள்ள சிறந்த மனிதர்களை தனது கதாபாத்திரங்களாக மாற்றி திரைமொழியில் சிறந்த பதிவுகளாக பதிவு செய்த மரியாதைக்குரிய இயக்குநர் திரு விக்ரமன் அவர்களுக்கு நாம் காலம் முழுக்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
அவரின் எல்லா படைப்புகளும் எல்லா உறவுகளையும் அதன் உணர்வுகளையும் பேசியது, பேசி கொண்டிருக்கிறது. இன்றளவும் உறவுகளுக்குள் கருத்து வேற்றுமை வராமல், அப்படியே கருத்து வேற்றுமை வந்தாலும் அவரது படங்களை பார்க்கும் பொழுது அந்த கருத்து வேற்றுமை கலைந்து ஒன்று சேரக்கூடிய அளவிற்கு அவருடைய படங்கள் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதுமே வெப்பத்தால் சில கருத்து மோதலால் ஏற்படும் உறவின் விரிசல்களை ஒரு மன்னிப்பு, ஒரு சிறு புன்னகை அவை அணைத்து கொள்ளும் தோழமையோடு உறவுகளை மீண்டும் அணைத்து கொள்ள வைத்து விடுகிறது அவரின் கதைமொழி. மரபின் வழியான பண்பையும் மாண்பை இழந்துவிடாத தன்மையையும் அவரின் திரைக்கதை விவரித்து கொண்டே இருக்கிறது. யாரும் சொல்லாத அவர் சொல்லவில்லை. அவர் பாத்திரம் செய்யும் புன்னகையும் அவர் பாத்திரம் செய்யும் வணக்கமும் ரசனையில் வேறுபடுகிறது. அனைவர் வீட்டிலும் உணவிருக்கும். அவர் படைப்பில் வரும் இட்லி, உப்புமா இன்னும் ஒரு கரண்டி பார்வையாளனுக்கு சுவைக்க தேவைப்படுகிறது. எத்தனை ரோசா பூக்களை நாம் தோட்டங்களில் ரசித்திருக்கிறோம். அவரின் சூரிய வம்சத்தின் சின்ன ரோசா பூவே எல்லோருக்கும் பிடித்திருக்கிறது, இன்றும் என்றும் பிடித்திருக்கும். நீங்கள் நினைத்த போது தாளமிட வைக்கும் அவரின் முதன் முதலாய் வந்த பாட்டு பொன்மாலை பொழுதில் பூக்கும் அவரின் மல்லிகை பூ வீடு மட்டும்தான். பருவத்தடைந்த பெண்கள் சந்தைக்கு அனுப்பாமல் தோட்டத்தை பார்க்க அழைக்கிறார்கள். பின்னணி இசையில் எல்லா வாத்திகளும் கால் முளைத்து இவரின் இடத்தில்தான் இவரின் படத்தில் தான் கட்டுப்படுத்த முடியாமல் நாட்டியம் ஆடுகிறது, பாட்டு பாடுகிறது. விக்ரமன் சார் படைப்புகள் வியர்வைகளை தொட்டு தழுவி துடைத்து விடுகிற தென்றல், அதிகாலை பணியில் இதழ் விரியும் மொட்டுக்களின் ரகசிய வசியம், நீருக்குள் கிடந்து கிளர்ச்சியூட்டும் மீன்களின் பரவச வாழ்வியல் அது. வீட்டு திண்ணைகளின் முற்றத்தில் நெல் கொறிக்கும் சிட்டுகளின் தடையற்ற இன்பம் அது. அவர் இன்னும் நம்மை மகிழ்வு செய்வார். அவர் படைப்பில் நாம் மகிழ்வோம், அவரை வாழ்த்துவோம்.